அனைவருக்கும் வணக்கம். சிற்றிலக்கியம் பிள்ளைத்தமிழ் பார்க்க போகிறோம், பகுதி ஒன்று. பெரியவர்களை குழந்தையாக பாவித்து பாடும் இலக்கியம் பிள்ளைத்தமிழ். பிள்ளைக்கவி, பிள்ளைப்பாட்டு என்ற பெயர்களும் பிள்ளைத்தமிழுக்கு உண்டு. குழவி மருங்கினும் கிழவதாகும் இலக்கணம் கூறுவது தொல்காப்பியம். குழந்தையின் மூன்றாம் மாதம் முதல் பாடப்படுவதுதான் இந்த பிள்ளைத்தமிழ். ஒற்றைப்படை மாதத்திலிருந்து ஐந்து, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது என இருபத்தி ஓராம் மாதம் வரை இந்த பிள்ளைத்தமிழானது பாடப்படுகிறது. இது ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ் என இரு வகையாக பாடப்படுகிறது. ஆணுக்கு பதினாறு வயது வரை பிள்ளைத்தமிழ் பாடலாம் என்பர். பெண்ணுக்கு பூப்பு தொடங்கும் வரை பாடலாம் என்பர். அரச குமாரர்களுக்கு முடிசூட்டிய பிறகு பாடக்கூடாது. பிள்ளைத்தமிழ் பாட முடியாமல் விலக்கப்பட்ட ஒரே கடவுள் சிவன். பத்து பருவங்களை கொண்டது பிள்ளைத்தமிழ் ஆகும். பருவத்துக்கு பத்து பாடல்களாக நூறு பாடல்களை கொண்டது. காப்பு, செங்கீரை, தாள், சப்பாணி, முத்தம், வருகை, அம்புலி இந்த ஏழு பருவமும் இரு பாலருக்கும் பொதுவானது. சிற்றில் சிதைத்தல், சிறுதேர் உருட்டல், சிறுபறை கொட்டல் இவை மூன்றும் ஆண்பால் பிள்ளைத்தமிழ் இறுதி பருவங்களாக அமைகிறது. தழங்கு, அம்மானை அல்லது நீராடல், ஊசல் என்ற மூன்றும் பெண்பால் பிள்ளைத்தமிழின் இறுதி பருவங்களாக அமைகிறது. காப்பு பருவத்தில் பெரும்பாலும் வேண்டப்படும் தெய்வம் திருமால். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.